இந்த மாதிரி ஒரு செயல் பண்ணுறதுக்கு பெரிய மனசு வேணுங்க. தன்னோட ஈகோவெலாம் தூக்கி எறிஞ்சிடணும். பட் அப்படி ஒரு செயலை வந்துட்டு ஈகோவை விட்டுட்டு பண்ணியிருக்காருங்க. ஓவரால் அதாவது இங்கிலாந்து பிளேயர் இந்திய பிளேயர் முன்னாடி ஒரு சிறுவன் காலில் விழுந்திருக்காரு நம்ம ஜட்டு. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வெளிப்படையாக பண்ணியிருக்காருங்க. தவற உணர்றவன் வந்துட்டு பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேன்மக்கள் மாதிரி சில செயல்கள் செஞ்சிருக்காரு என்றே சொல்லலாம் ஜட்டு. உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். தேர்ட் டெஸ்ட் முதல் நாள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியா பாசிட்டிவாக முந்நூற்றி இருபத்தி ஆறுன்னு அடிச்சிருக்காங்க. ஐந்து விக்கெட் போயிருக்கு, இன்னும் ஐந்து விக்கெட் இருக்குது. இன்றைக்கி செகண்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? இந்த நிலையில் தாங்க நேற்று சேவாக் மாதிரி ஒரு புயலாக விளையாண்டார் சர்ஃப்ராஸ் கான். அதாவது முதல் டெபியூ மேட்சுங்க. அவங்க அம்மா அப்பாலாம் கண் கலங்கிட்டாங்க. ஓகேவா? பட் அந்த வாய்ப்பை சூப்பராக யூஸ் பண்ணார் என்றே சொல்லலாம். சட்டார் படார் படார் சடார்னு சிக்ஸர் பவுண்டரி ஆல் டைரக்ஷன் வந்து சாத்து சாத்துன்னு சாத்தினாரு. சக்கட்டாக ப்ளே பண்ணாருங்க. சட்டுன்னு நாற்பத்தெட்டு பந்தில் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் மின்னல் வேகத்தில் அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார். ஓகேவா? அவர் போன வேகத்தில் எழுபது பந்து எழுபத்தஞ்சு பந்துலேயே சதம் விளாசியிருப்பார். ஓகே, ஆனால் அந்த சதத்தை பிரேக் பண்ணது வந்துட்டு ஜட்டு தாங்க. தவறான கால் பண்ணி ரன் அவுட் எடுத்து விட்டாருன்னு வைங்களேன். பட் சீனியர் பிளேயர் தான் இளம் பிளேயரை வந்துட்டு என்னங்க சொல்கிறது, என்கரேஜ் பண்ணணும், மோட்டிவேஷன் பண்ணணும், அவனை அதிகமாக விளையாட விடணும். ஓகேவா? அதை தோனி, விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இவர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். அதிகமாக பண்ணது தோனி, அதனால தான் அவர் சிறந்த கேப்டனாக இருக்கார். பட் ரன் அவுட் எடுத்து விட்டார். ரொம்ப டிப்ரெஷனில் தான் சோகமாக வெளியேறினார். அவங்க அம்மா அப்பாவே கண் கலங்கிட்டாங்க. ரோஹித் சர்மாவே கேப் எடுத்து தூக்கி எறிஞ்சார். கிட்டத்தட்ட ஜடேஜா மேலே எரிஞ்ச மாதிரி தான், ஏன்டா சின்ன பையனை இப்படி எடுத்து விட்டேன்னு. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு, அதாவது டே கம்ப்ளீட் டே ஒன்று கம்ப்ளீட் ஆன பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து ஜடேஜா இவர் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டுருக்காருங்க, நான் தவறு பண்ணிட்டேன் தம்பின்னு. அது மட்டும் அல்லாமல் ப்ரெஸ் மீட் உடனே கொடுத்துருக்காரு. நான் சர்ஃப்ராஸ் கானை ரன் அவுட் எடுத்து விட்டது மிகப்பெரிய தவறு, எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது. டெஃபினட்டாக அவர் இருந்திருந்தால் சதம் அடிச்சிருப்பார். முதல் மேட்ச் டெபியூவில் சதம் அடிக்கும்போது ஒரு பிளேயருக்கு வேறு லெவலில் கான்ஃபிடன்ட் கிடைக்கும். அவர் டெஸ்ட் மாதிரியே விளையாடல, டி டுவெண்ட்டி ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அவரோடு விளையாடும்போது நமக்கே வந்துட்டு ஆடுகளம் சே என்னடா சிம்பிளாக தான்டா இருக்குது அந்த மாதிரி நினைக்க தோணும். அந்தளவுக்கு ஆடுகளத்தை ஈஸியாக மாற்றிக்கிறாரு. பட் அப்படி ஒரு பிளேயரை நான் எடுத்து விட்டது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். நான் சதம் அடிச்சிருக்கேன், ஆனால் இந்த சதம் வந்துட்டு அவர் அடித்த மாதிரி தான் அவருக்கே இந்த சதம் பொருந்தும் என்று ஜடேஜா பேசின விதம் மட்டும் இல்லாமல் ஒரு சிறுவன் கூட பார்க்காமல் ஒட்டுமொத்த ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்த பிறகு அவர் சர்ஃப்ராஸ் கான் காலில் விழுந்தது சோசியல் மீடியாவில் என்னங்க சொல்கிறது மிகப்பெரிய லெவலில் பாராட்டுக்குரிய விஷயமாக பேசப்படுகிறது என்றே சொல்லலாங்க. ஃபைனலாக வந்துட்டு நம்ம ஜட்டு சர்ஃப்ராஸ் கான் பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, மேட்ச் முடிஞ்சிட்டு போகும்போது அவங்களிடம் மன்னிப்பு கேட்டு அவங்க கால்லையும் விழுந்து என்னங்க சொல்கிறது ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டது சோசியல் மீடியாவில். அந்த நிகழ்வு தான் தற்போது வைரலாக போய்கிட்டு இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.